சப்ஸ்கிரைப் சிரிக்க வைக்கணும். நிறைய பேர் ஹர்ட் பண்ணுவாங்க இவள. நீ கருவாச்சி, நீ வந்து இப்படி இருக்க. மேரேஜ் ஆகிறப்ப எனக்கு மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் கே அவ்வளோதான். படத்தெல்லாம் பார்த்துருக்கோம், என்ன உங்க வீட்டுக்கு காசு கொடுக்குறீங்க அப்படின்னு கே கேட்பாங்களா வெள்ளிக்கலாம். அது மாதிரி வந்து கேட்டுருவாளோன்னு ஒரு பயம்.
சாப்பிட்டியான்னு கேட்டால் போதும், எனக்கு இதை தவிர வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ரொம்ப அப்படியே பெருந்தன்மையா வச்சிருக்கா. இது ஒரு குழந்தை, இதுக்கு ஒன்றும் தெரியாது, மூஞ்ச தெளிவா வச்சிருக்க குழந்தை, அவ்வளவுதான்.
அம்மா வந்து இவர் மகனேன்னு கூப்பிடவும் இவருக்கு பிடிச்சிருச்சு. எனக்கு அப்படியே அப்படியே பறந்துட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு.
எங்க சைடு தான் ஜாதகம் பாக்குறது. ஃபோன் பண்ணி அவருக்கு ஒரு மினிமம் மினிமம் பொருத்தத்தை கொஞ்சம் பண்ணிவிட சொல்லுங்க, எவ்வளவு வேணுமோ அதை பண்ணிவிட சொல்லுங்க.
ஆமா, கொஞ்சம் அலைய விட்டு தான் சொன்னாரு.
நீ கமெண்ட்ல அலைவுற அளவுக்கு அவன் வந்து அழகனான்னு கேட்பாங்க.
ஓ, அந்த அலைய விடுறது இல்ல, என்னோட அழகான பசங்களா இருப்பாங்க அப்படின்னு இவர் கேட்பாரு.
ஏன்டி நீ வேற, என்கிட்ட அவ்வளவு கஷ்டம். நான் சொல்லுவேன்,
பார்க்கும்போது கேர் பண்ணும்போது எங்க அப்பாவோட அந்த பாண்டிங் இருக்கும் இவர் கூட, எனக்கு பிடிக்கும்.
ஆக்சுவலா அங்கிள் தலையும் பெருசு என் தலையும் பெருசு, அதனாலயா ஏய்
அப்படி சொல்ல
எந்த இடத்துலயும் வந்து எங்க அப்பா இருந்தா அதை பண்ணிருப்பாரு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பட் அதே மாதிரி புள்ள வந்து ப வக்கீல் எக்ஸாம் எழுதி லா படிச்சு பாஸும் ஆயிட்டா.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.
இவரோட ஜேர்னி வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்க வந்துட்டு அந்த மேட்ரிமோனி ரிக்வெஸ்ட் கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் வீட்ல இருந்தேன் அப்படின்லாம் வந்து நீங்க அவர் மாதிரி காமெடி பண்ணக்கூடாது. நீங்க வந்துட்டு கரியர் வைஸ் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன படிச்சீங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
இல்ல இல்ல எல்எல்பி படிச்சுட்டு இருந்தேன் அப்போ நான்.
ஆ, அட்வொகேட்டாக்கா நீங்க?
கரண்ட் ஆ எல்எல்பி முடிச்சுட்டேன்.
ஆ,
நான் எல்எல்பி பண்ணிட்டு இருந்தேன் அப்போ. அப்போதான் அவருக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன்.
சரி, நமக்கு ஆள் வேணும்ல, வாய் ஜாஸ்தி, லாயர் ஒருத்தி வீட்டுல இருந்தா நமக்கு கொஞ்சம் நல்லா அதுக்கு சரி.
ஆனால் அவர் அப்போ அதெல்லாம் பார்க்கல. சீரியஸாக அவர் சொன்ன மாதிரி பேசினதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, என்கிட்ட அமௌண்ட் லிமிட்டடாக தான் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம ஃப்யூச்சரையும் பார்த்துக்கணும். நான் என்ன சொன்னேன்னா ஒரே வார்த்தை, உங்களுக்கு அமௌண்ட் நான் லிமிட்டடாக தான் எனக்கு எனக்கு தெரியாது, எனக்கு தேவையில்லை, அதுவும் எனக்கு உங்கள் கூட இருக்கணும், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். நீங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், சாப்பிட்டியான்னு கேட்டால் போதும், எனக்கு இதை தவிர வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன இல்லைம்மா என்கிட்ட காசு இல்லை, நீ நல்லா யோசிச்சுக்கணும் நிறைய தடவை சொல்லியிருக்காரு. நான் கூட அப்போ நினைப்பேன், ஏன் இப்படி சொல்லிட்டே இருக்காரு, ஏன் இப்போ சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமும் கேட்பார், நான் ஏதாவது ஒரு இடத்துல உன்னை கஷ்டப்படுத்துறேனா, உனக்கு நீ கேட்கறது எதுவும் வாங்கி தர முடியலையா, எதுவும் நினச்சிக்கிறியா, நீ நீ உங்கள் அம்மா வீட்டில் இருந்த மாதிரி இருக்கியா, உங்கள் அப்பா பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறா நிறைய இடத்துல கேட்பார். எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு, ஓ மேரேஜுக்கு முன்னாடி இதை தான் அவர் கேட்டிருக்காரு அப்படின்னு. நான் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, நீங்கள் வந்து லிமிட்டடாக சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, நானும் உங்க கூட வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சேர்க்கலாமே, சேர்த்து நம்ம அத்தை மாமாவை பார்த்துக்கலாம், நம்மளுக்கு வர குட்டீஸை பார்த்துக்கலாம், முன்னாடி சொல்கிறது குட்டீஸை பார்த்துக்கலாம், எம் எங்கள் அம்மாவை பார்த்துக்கலாம், எல்லாருமே நம்ம பார்த்துக்கலாமே அப்படின்னு நான் சொன்னது இவர்கிட்ட. நான் அப்போ எல்எல்பி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெக்வஸ்ட் கொடுத்தேன். இவர் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்படிலாம் பேசினோம். அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லபடியாக மேரேஜ் முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. மேரேஜ் முடிஞ்சு இப்போ ஒரு குட்டீஸும் பிறந்துட்டான்.
வீட்ல என்ன சொல்லி கன்வின்ஸ் பண்ணீங்க? அதுக்கு நீங்க பதில் கொடுக்கவே இல்லை, அவர் தான் சொல்றாரு, நீங்க சொல்லுங்க.
ஆ எஸ் வீ அந்த ஃப்ரெண்டு விஷயம் சொன்னாங்களா, நான் கேட்டேன் அவர்கிட்ட.
ம்.
அதுக்கப்புறம் நான் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா பேசி பார்ப்போம், ஃபஸ்ட்டு பேசி பார்க்கலாம், ஒருத்தவங்களை வந்து நம்ம மேலோட்டமாக சொல்லிட முடியாது, நம்ம போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் மாமா கிட்ட அம்மா பேசியிருப்பாங்க போல். பேசிட்டு ஆப்வியஸ்லி பொண்ணு பார்க்குற மொமெண்ட்னு ஒன்று வந்துச்சு. வந்தாங்க. வந்துட்டு அப்போ நாங்கள் டேரெக்டாக பேசி பார்த்தோம். அம்மா வந்து இவர்கிட்ட பேசி பார்த்துருப்பாங்க போல. அப்போது அம்மா வந்து எல்லாரையுமே ஐ மீன் ரொம்ப பிடிச்சவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா மகனேன்னு கூப்பிடுவாங்க. அம்மா வந்து இவர் மகனேன்னு கூப்பிடவும் இவருக்கு பிடிச்சிருச்சு. மகனேன்னு சொல்கிறாங்களே, மருமகன் கூப்பிடுவாங்க
அந்த ஒரு பாண்ட் இருக்கும்ல.
ம்.
நிறைய பேர், மகனேன்னு சில பேர் தானே கூப்பிடுவாங்க. மரு மகனேன்னு கூப்பிடவும் இவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இவர் உடனே இவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு, அம்மான்னு தான் சொல்லி பேசுவார். ஆக்சுவலா அம்மான்னு தான் கூப்பிடுவாரு எங்க அம்மாவை. அம்மான்னு கூப்பிடுவோம், எங்க அம்மா ஆ அம்மா அப்படின்ட்டாங்க.
அது ஒரு பாண்ட் இருக்கும்ல. மதர்ன்னு.
அம்மானோட எங்க அம்மா பிடிச்சிருச்சு. அம்மான்ற அந்த பையன் ச்சே நம்மள ஆக்சுவலாக நான் வந்து ஒரே பொண்ணு தான். ஸோ அதனால பையன் இல்லை அப்படின்றத வந்து இவர் வந்து இவர் வந்து பண்ணணும் அப்படின்றத கடவுளோட இது போல அப்படின்னு சொல்லி அம்மா பேசிட்டு இருக்கும்.
ஃபுல்ஃபில் பண்ணிட்ட மாதிரி.
உங்க ரெண்டு பிடிச்சிருச்சு. எங்கள் அம்மா பையன் நல்லா தான் இருக்க, நான் பையன் நல்லா பையன் தான் பேசி பார்த்த வரைக்கும். ஏன்னா ஆக்சுவலாக அம்மாவும் அட்வொகேட். ஸோ அதனால ச அவங்க வந்து கரெக்டாக புரிஞ்சுக்குவாங்க.
ஓகே. ஆ. அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா ஓகே தான் ஃபைனல்.
ஒரே பாயிண்ட்ல கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க யாரு எப்படின்றத. அதனால இவர் பேசினோடனே பையன் நல்ல பையன் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே அப்படியே பறந்துட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் மாமா என்ன சொன்னாங்கன்னா பார்த்துக்கலாம், because பொருத்தம் எல்லாமே பார்க்கணும்ல, அரேஞ்ச் மேரேஜ்னால எல்லாம் பொருத்தம்லாம் பார்க்கணும். அப்போல்லாம் திக்கு திக்குன்னு இருக்கும், பொருத்தம் கரெக்டாக இருக்குமா இருக்காதா, என்ன சொல்ல போறாங்க.
ஐயோ பத்துக்கு பத்து பொருந்துமா பொருந்தாதா அப்படி இருக்கும்.
ஆக்சுவலாக இவருமே இவருமே அதான் சொன்னார், நம்ம வந்து ஆசையை வளர்த்துக்க வேண்டாம், ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக பேசலாம் ஓகேவா.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஆசையை வளர்த்துட்டு ஜாதகம் பொருந்தலைன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்ப ஜாதக ஜாதகர்ட்ட பேச சொன்னா, என்னன்னா ஃபோன்ல எங்க சைடு தான் ஜாதகம் பார்க்குறதுன்னு. ஃபோன் பண்ணி என்ன கேட்கலாம்? என்ன ஜாதகம் பார்க்க போறீங்களா நல்லபடியா? அவருக்கு ஒரு மினிம் மினிமம் பொருத்தத்த கொஞ்சம் பண்ணிவிட சொல்லுங்க. எவ்வளோ வேணுமோ அத பண்ணிவிட சொல்லுங்கன்னு. மினிமம் பொருத்தம் எத்தன வேணும் அதுக்குன்னு. தெரியலடி ஆறு, ஏழுன்னு சொன்னா. அத பண்ணிவிட சொல்லுங்க. அதுக்கு அமௌண்ட்ட குடுங்கன்னு. அமௌண்ட்ட குடுத்து அவர் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு அமௌண்ட் குடுத்தா வேலைக்கு ஆகுது அப்படின்னு. சரி ரைட்டு.
அதுக்கப்புறம் பார்த்துட்டு இருந்தாங்களாம். சொல்லவே மாட்டேன்ட்டாரு. ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி கேட்குறேன், பொருத்தமா பார்த்துட்டாங்க, சரி சாப்பிட்டியா, ஏங்க பொருத்தம் பார்த்தாங்களா, எத்தனை பொருத்தம் இருக்கு, இல்லை சாப்பிட்டியாமா அப்போல்லாம் சொல்லும் போது ஒருவேளை நம்மள வந்து கன்வின்ஸ் பண்றக்கா ஏதோ பேசுறாரோ அப்படின்னு போய் பயம் வந்துருச்சு. உண்மையை சொல்றீங்களா இல்லையா?
இல்ல ஹோப் குடுக்கக் கூடாதுல்ல.
ஆ.
பார்த்துட்டே தான் இருந்தோம். அ லைக் ஓகேன்னு சொல்ட்டாங்க. அதெல்லாம் முடிச்சு ஏன்னா நம்ம இந்த பொ எல்லா பொருத்தமும் ஓகேன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. வீட்ல பேசிட்டு, இல்லடா இந்த பொருத்தம் நமக்கு வேணும்டா அப்படின்னு ஏதாவது சொல்ட்டாங்கன்னா, அப்புறம் மனசு ஹோப் குடுக்கக் கூடாது. நான் நினைப்பேன் எப்பவுமே ஹோப் குடுத்தேன். நான் மேரேஜ் தாலி கட்டுற வரைக்குமே, ஹோ எந்த விஷயத்துலயும் வந்து நான் தெளிவா இருப்பேன். ரைட், ரைட், ரைட்ன்னு. அந்த நிச்சயம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரைட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மீதி ஆஃப் ரைட் அ ரைட் நமக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு ஒரு நைன்டீஸ் கிட்ஸ் இல்ல. ஸோ பெரிய விஷயம்.
அல்
எல்லாம் எது பண்ணாலும் எப்படி சேஃபா ப்ராக்டிக்கலா வந்து நம்ம இருந்துடணும் அப்படின்னு இருந்தீங்க நீங்க.
ஆமா.
அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சு போச்சு கரெக்டா?
ஆமா
ஆனா பயமாவும் இருந்துச்சு.
ஆமா கொஞ்சம் அலைய விட்டு தான் சொன்னாரு. ஏமா அப்ப பொருத்தம் இருக்கா ஏமா
நீங்க கமெண்ட்ல அலைவுற அளவுக்கு அவன் வந்து அழகனான்னு கேட்பாய்ங்க.
ஓ!
ஏன்டி நீ வேற?
அந்த அலைய விடுறது இல்ல. அவர் வந்து என்னன்னா டக்குன்னு எதுவும் கிடைச்சிட்டா வந்து சுவாரஸ்யமா இருக்காதுல்ல, அதனால இவர் வந்து என்கிட்ட வந்து சர்ப்ரைஸா குடுக்குறாரு.
சர்ப்ரைஸ்
அங்கேயும் ஒரு கிமிக் பண்ணிருக்காப்ல கரெக்டா?
ஆஹ் அங்கேயும்
ஒரு ரிஜெக்ஷன்ஸ் வந்துட்டு எல்லாரும் ஃபேஸ் பண்ணிப்பாங்க இல்லையா?
ம்
நீங்க வந்துட்டு இவர்கிட்ட வரும்போது அந்த மேட்ரிமோனி ரிக்வெஸ்டே அவர் ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டார். அப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி இல்லையா, என் ரிக்வெஸ்ட்ட நீ ரிஜெக்ட் பண்றியா?
இல்ல ஆக்சுவலா வந்து இது இது என்ன இது இது என்ன செஷன் ஆக்சுவலா? என்னைய கோத்து விடுற செஷனா? இல்ல
<laughs>
அப்படியே வச்சுக்கலாம்.
இது கையெல்லாம் என்னடா இப்படி ஏதோ வீட்ல போய் என்ன பண்ண போறான்னு தெரியல.
ஓகே. இன்னைக்கு சம்பவம் கன்ஃபார்ம்.
ஆக்சுவலா அவர் ரிஜெக்ட் பண்ண என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாரு டக்குன்னு, சரி இன்னொரு தடவை கொடுப்பா, தெரியாம கைப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சு கொடுத்தா மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு.
ஆ அதான் நான் கேட்டு முடிச்சுக்கிறேன். இந்த இத்தன வாட்டி ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
ஆ
நான் கூட ஒரு வாட்டி தான் பாத்தீங்கன்னா, எத்தன வாட்டி ரிஜெக்ட் பண்ணி விட்டுருக்கீங்கன்னு. Very bad bro. இத்தன வாட்டி ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஏன் ரி- என் ரிக்வெஸ்ட்டே ரிஜெக்ட் பண்றியா நீ? அந்த மாதிரி உங்களுக்கு கோவம் வந்து, பட் சரி ஓகே பரவாயில்ல நம்மளுக்கு அவரை புடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க வந்துட்டு ஒரு கான்ஃபிடன்ஸோட அந்த இடத்துல நின்றீங்க இல்லையா? எந்த ஒரு விஷயத்த வந்துட்டு இவர்கிட்ட பார்த்து உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு?
ஆக்சுவலா இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல. ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, ஆஹ் நம்ம முன்னாடியே எதுவும் வாழ்ந்திருப்போமா, அந்த பந்தம் அந்த பந்தம் ஏதாவது சொல்லுவாங்க.
ஓ!
அது எனக்கு தெரியல.
மகாதீரா மகாதீரா மாரியா?
இல்ல இல்ல மகதீரா இல்ல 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 சில பேரை நம்ம நேரா பார்த்தா ஒருத்தவங்க பிடிக்க ஏன்னே தெரியாது, அவங்க ஃபேஸை பார்த்தா நமக்கு பிடிக்காது.
ஆ ஆ.
சில பேர் நம்ம பார்த்தோன்னு பிடிச்சிரும், ஏன்னே தெரியாது. அந்த மாதிரி இவருக்கு பிடி இவரை இவருக்கு பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் நான் பேசிட்டே இருப்பேன். அவர் ஆக்சுவலா சேட் பண்ண ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சப்போ பேசவே மாட்டாரு, எதுவுமே பேச மாட்டார். நான் தான் வந்துட்டா சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க? ஆக்சுவ ஆக்சுவலாக அவர் சொல்றாரு எனக்கு பேச தெரியாத. நான் கூட ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன், இன்னும் அவர் பேச மாட்டார், நம்மளாதான் போய் பேசணும்னு நினைக்கிறாரோ.
பேசணும்னு தோணும். நம்ப நம்ம ஓவர் டூ பண்ணிறக்கூடாதுல்ல. ஹாய் நான் எடுத்தோனே இத ஏதாவது ஒண்ணு ஒளறி, நான் வந்து ஓகே இவன் இப்படி போல வேணாம்னு சொல்லிட்டு வந்த ரிக்வெஸ்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டு திரும்ப வந்து கனெக்ட் ஆயி திரும்ப போறதுக்கு வாய மூடிட்டு இருப்போம். இந்த புள்ள நெறைய நம்ம மேல லவ் வச்சிருக்கு. நம்மளே கெடுத்துறக்கூடாதுன்னு அமைதியா இருப்பேன். மத்தபடி எதுவும் இல்ல.
ஆனா இவர் கேட்பாரு. நான் நிறைய பேர் ஐ மீன் மேட்ரிமோனியில ஒரு ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க யாரும் அதுக்கப்புறம் திரும்பி வந்தது, நீ ஏன் திரும்பி வந்த அப்படின்னு கேட்பாரு. என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு கேட்பாரு. நிஜமாவே சொல்றேன், இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல. நான் ஆனா நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இவர் வந்து எனக்கு பார்க்கும்போது ஐ மீன் பார்க்கும்போது கேர் பண்ணும்போதே எங்க அப்பாவோட அந்த பாண்டிங் இருக்கும் இவர் கூட என்கிட்ட. அதனால இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ! ஆக்சுவலா அங்கிள் தலையும் பெருசு, என் தலையும் பெருசு. அதனாலயா? இல்ல பொது
ஆக்சுவலாக வந்து இவர் நிறைய இடத்துல அப்பா அப்பா மாதிரி தான் எனக்கு கேர் பண்ணிக்குவார். ஸோ அதனால இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலே அதனாலவோ என்னவோ ரிஜெக்ட் பண்ணனாலும் இவர் பின்னாடியே நான் போயிருக்கணும் என்னவோ, அப்பா மாதிரி பார்த்துக்கிறாரு.
நம்ம கேர்ள்ஸ் கிட்ட இருக்கிற ப்ராப்ளமே இதுதான். நம்ம வந்துட்டு நம்ம அப்பாங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்துட்டு அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வரப்போற ஹஸ்பண்ட் அவங்க கிட்ட இருக்கணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்போம்.
அப்பா சென்டிமெண்ட்டு.
ஒருவேளை அவர் வந்துட்டு உங்க ஐ மீன் உங்களோட இந்த இன்வைட்டை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணியிருந்தாரு, ஃபைனல் வரைக்கும் இல்லைம்மா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருந்தாருன்னா உங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
ம் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நான் என்னோட அச்சீவ்மெண்ட்ஸை நோக்கி போயிருந்திருப்பேன். ஐ மீன் எப்படின்னா, அப்படி சொல்லல, ஏய் நான் என்ன சொல்றேன்னு புரியல உங்களுக்கு.
ஏய் அப்ப இப்ப அச்சீவ்மென்ட் சொல்றது ஏய் நான் ஆ.
இருங்கங்க, அவங்கள பேச விடுங்க.
நான் ஆனா இவர்கிட்டயே சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்ட்.
கமெண்ட்ல திட்டுவாய்ங்கங்க.
ஏய் அப்படி சொல்லலைங்க.
அ.
ஆக்சுவலா வந்து இவர்கிட்டயே சொல்லியிருந்தேன் நான். இவர் வந்து ஆசையை வளர்த்துக்க வேணாம்னு சொன்னாரா, என்ன சொல்றீங்க, ஆனா கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆக்சுவலா ஒரு வேளை சப்போஸ் பொருத்தம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நான் ஃபாரின் போயிடுவேன்னு சொல்லியிருந்தேன்.
நான் இவர் சொன்னாரு, ஒருவேளை அப்படி இல்லைன்னா நீ வேற வேணா வேற யாரையா மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா எதுவும் இருக்கா அப்படின்னு வேற கேட்டார். நான் சொல்லிட்டேன், அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்க சப்போஸ் பொருத்தம் இல்லை அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட மைண்ட் வந்து ஒரு ஸ்டேட்ல இருக்காது, நான் கண்டிப்பா ஃபாரின் கிளம்பி போயிடுவேன். நான் என்ன பண்ண என்னோட வேலை, ஐ மீன் ஒரு பக்கம் நம்ம டேர்ன் ஆகணும்ல இது, ஐ மீன் நான் வந்து இவரை இவரை நான் சொல்லியிருக்கேன், இவரை எனக்கு எவ்வளோ பிடிக்கும், நான் மெசேஜ் பண்ணுறப்பெல்லாம் சொல்லுவேன் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவரே கேட்பாரு, நீ ஏன் வாண்டடா, ஐ மீன் எப்படின்னா வாண்டடா வாண்டடா வந்து பேசுறியே முன்னாடி, ஏன் நீ வாண்டடா வாண்டடா வந்து பேசுன, என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா அவ்வளோ பிடிக்குமா எல்லா இடத்துலையும் கேட்டே இருப்பாரு. ஏன் நான் இப்போ கூட
இல்ல ஓப்பனா கேட்டா என்ன கருமம் இருக்கு எனக்கு சொ- அந்த அந்த லெவலே கேட்டிருக்கேன். ஓப்பனா சொல்லு. எனக்கு என்கிட்ட அவ்வளவு பெருசா நான் சொல்லுவேன்.
என்னோட அழகான பசங்களா இருப்பாங்க அப்படின்னு இவர் கேட்பாரு.
இங்க சரி என்ன இன்ஸ்டாகிராம் பார்த்து இது என்னோட நல்ல பசங்களா இருக்கானுங்கடி, கலரா இருக்கானுங்க, திறமையா இருக்கானுங்க. என்கிட்ட என்ன எனக்கு சுத்தமா எனக்கே புரியல. அப்புறமா இவ நிறைய சொல்லுவா, இப்படி கனெக்ட் ஆகுது, அப்படி கனெக்ட் ஆகுது, ரைட்டு ஓகே.
ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்ட் அப்படின்றது நம்மளுக்கு ஒருத்தவங்க மேலதான் கண்டிப்பா தோணும். அந்த ஒருத்தவங்களை விட்டு நம்மளால மூவ் ஆகவே முடியாது. அப்படிதான் அவர் எனக்கு.
கியூட்டுங்க. எனக்கு ஆக்சுவலி என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. நீங்க இவ்வளோ ஃபீல் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க. பட் இது வந்துட்டு பிஃபோர் மேரேஜ், மேரேஜ் நடக்கிற வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு சொன்னீங்க. மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு லைஃப்? என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு?
இன்னும் சூப்பரா தான் போயிட்டு இருக்கு எங்களுக்கு லைஃப்.
ஓகே.
ஆக்சுவலா இவ என்ன நினைச்சிருந்தா அப்படின்னா, நான் வந்து இவ படிக்கிறதுக்கு அச்சீவ்மெண்ட்னா நோ சொல்லிடுவோம். ஏன்னா வந்து எங்க நான் எங்க இது எங்க வீட்டில் வந்து ஆர்த்தடாக்ஸான பிராமின் ஃபேமிலி ஆ ஊன்னு இருப்பான்னு நினைச்சு வந்தா. நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து கொஞ்சம் மாடர்னைஸாக ரொம்ப முற்போக்குத்தனமாக யோசிப்போம். அதனால வந்து படிக்கிறியா படி, இதை பண்றியா பண்ணுன்னு. ஸோ வந்த நாளே ஒரு டூ டேஸ் என்ன கேட்டான்னா, உங்க வீட்டில் படிக்கலாம் விடுவாங்களா? எங்க வீட்டில் நான் தான் இப்போ உங்க வீடு, எங்க வீடு கிடையாது, நான் நான் தான் உனக்கு சொல்லணும், நீ தான் எனக்கு சொல்லணும், நம்ம ரெண்டு பேர் தான் ஒரு வீடு, என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு அப்படின்னு. இல்லை எனக்கு லா படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் ஒரு ஒன் இயர் இருக்கு, படிக்கலாமா? நீ கேட்கறதே தப்பு. ஓ நீ படிக்கணும்னா நீ எதுக்கு, நீ உன்னோட விஷ், நீ உன் லைஃபு, நான் அதுல வந்து படிக்காதன்னு சொன்னா என்னோட பெரிய முட்டாள எவனும் இருக்க மாட்டான். அதான் சொன்னேன் அவள்கிட்ட, நீ படிக்கிறியா படி, நீ என்ன உன்னை கூட்டு போயிட்டு வரணுமா, கார்ல கொண்டு போய் கூட்டு விட்டு வரேன்னு. அதே மாதிரி லைக் இவ்வளோ அச்சீவ், என்னோட மெயின் எய்ம் என்னன்னா, அவங்க அப்பா என்ன பண்ணிப்போ அதெல்லாம் நான் பண்ணணும். எனக்கு எந்த இடத்துலயும் வந்து எங்க அப்பா இருந்தா அதை பண்ணிருப்பாரு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அதனால வந்து என் மனசு என்ன, இவ்வளவு தூரம் நம்மளை தேடி வந்து லவ் பண்ண பொண்ணை நம்ம அப்படி பண்ணிடக்கூடாதுன்னு கல்யாணத்துக்கு அப்புறம் பயங்கரமா தோணுச்சு. மிஸ் பண்ணி நான் என்ன லிட்ரலி என்ன நினைச்சேன்னா, இதை மிஸ் பண்ணிட்டு மிஸ் பண்ணிருப்போமேடா, இந்த ஒரு பொண்ணை மிஸ் பண்ணிருப்போமேடா, இதையாடா நீ ரிஜெக்ட் பண்ண மடையா அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டா. லிட்ரலி வந்து இவளோட அச்சீவ்மெண்ட்டை நான் வந்து அச்சீவ் அச்சீவ் பண்ண விட மாட்டேன். லைக் வீட்டில் ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு பயத்திலே வந்தா, எங்கள் அம்மா அப்பாவும் க்ரீன் ஃபிளாக், நானும் க்ரீன் ஃபிளாக். சரி படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசு காசு வேணுமா சரி ஓகே. ஏன்னா ஏன்னா கேர்ள்ஸுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க செல்ஃப் மேடாக இருக்கணும் எப்போவுமே. நம்ம வந்து நான் வந்து இவளுக்கு வந்து சரி இங்கே வாடி இதை தான் பண்ணணும், நான் இல்லை இவன் என்னை வந்து ஏங்க நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நான் என்ன சொல்லுவேன்னா, நீ நல்லது, நீ நல்லவன்னு எனக்கு தெரியும், நான் நல்லவன் தெரியும், உன்னோட கேரக்டர் எப்படி என் கேரக்டர் எனக்கு தெரியும், வேற யாரும் பேசினா நம்பாத, வேற யாரும் எந்த டிசிஷனும் எடுக்க கூடாத, நீ எடு உன் டிசிஷன் சொல்லி எடுத்தேன். பட் அதே மாதிரி புள்ள வந்து வக்கீல் எக்ஸாம் எழுதி லா படிச்சு பாஸும் ஆயிட்டா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you, thank you so much.
அந்த தருணத்துல ஐ மீன் அவர் வந்துட்டு நீ ஏன் இதெல்லாம் கேட்குற, நீ பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொன்னப்ப உங்க கண்ணுக்கு அவர் வந்து ஒரு பூக்கி ஃபைவ் ஸ்ரீ ஹரிஷா தெரிஞ்சிருப்பாரு இல்லையா?
ஆமா, சீரியஸா எனக்கு கண்ணீரே வந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துல ஓகே சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு பயத்திலே தான் நின்றுட்டு இருந்தேன். உன்னோடது நீ படி அப்படின்னு சொல்லும்போது ஒரு என்ன சொல்றது, ஒரு பேரட்டை இதுல இருந்து திறந்து விட்டு வெளியில போய் பறன்னு சொன்னா எப்படி பறந்து ஜாலியா போகும், அந்த மாதிரி போன்னு சொல்லிட்டாரு. அப்ப நான் கேட்டேன், நான் த நான் தனியா போகட்டுமாங்க அப்படின்னு கேட்டேன். நீ ஏம்மா தனியா போற, நான் கூட வரேன், நீ போ. அதே மாதிரி நான் எக்ஸாம் எழுதுறப்போலாம் நான் கார்ல, இவர் கார்ல த்ரீ ஹவர்ஸ் உள்ள உட்காந்துருப்பாரு, கார்ல இருப்பாரு. அப்படி இல்லைன்னா வெளியே எங்கேயா போயிட்டு வருவார். போயிட்டு வந்து நான் உள்ள த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் எழுதுவேன், இவர் த்ரீ ஹவர்ஸ் அங்கேயே தான் இருப்பார். முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் வீ எங்கள் அம்மா வீட்டில் போய் ஸ்டே பண்ணுவோம். ஸ்டே பண்ணிட்டு எக்ஸாம் எத்தனை நாள் இருக்கோ அத்தனை நாள் நாங்கள் ஸ்டே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி என்னை கூப்பிட்டு வருவார். என் கூட தான் இருப்பார், எக்ஸாம் முடிக்கிற வரைக்கும் என் கூட தான் இருப்பார். ஆக்சுவலாக நான் நிறையா தான் சொல்லியிருக்கேன், எக்ஸாம் எழுதும் போது அப்பா எப்படி மோட்டிவேட் பண்ணுவார்னு இவருக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால என்ன பண்ணுவார்னா, நான் ஃபோர் ஓ கிளாக் எழுந்திருக்கிறேன்னா இவரும் ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சுவார். என்ன பண்ணுற, படிக்கிறியா, ஓகே, டீ காஃபி எதுவும் போட்டு தட்டுமா, இல்லைங்க வேணாம், நீங்கள் சும்மா படுங்க அப்படின்னா, இல்லைம்மா நான் சும்மா தான் படுத்திருக்கேன், நான் தூங்கல நான் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருப்பார். அவராக அசந்து தூங்கினாருன்னா நான் என்ன பண்ணுவேன், சைலண்ட்டாக படிப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சத்தம் கேட்டாலும் என்னமாச்சு, ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்பாரு. தண்ணி வேணுமா இல்லை காஃபி வேணுமா ஏதாவது கேட்டு, அதே மாதிரி எக்ஸாமுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கரெக்டாக கரெக்டான நேரத்தில் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு வந்துடுவார்.
இப்போ எல்லா ஃபேமிலி பார்த்தீங்கன்னா பட்ஜெட்னு ஒரு விஷயம் பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ரன் பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. அண்ட் நீங்கள் வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்டிங்க்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டீங்க இந்த மாதிரி லிமிட்டடாக தான் இருக்கும், அதை வச்சு தான் we have to go forward, நான் அவ்வளோதான் யோசிச்சேன், அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் ஆஃப்டர் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் பிளான் பண்ணும்போது அவங்க எவ்வளோ சப்போர்ட்டிவாக உங்களுக்கு இருந்தாங்க?
அதாவது வந்து ரெஸ்பான்ஸ் ஓவர்வெல்ம் ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஓவர்வெல்ம் சப்போர்ட்டா இருந்துச்சு எனக்கு. அ நான் ஆனா எப்படி இருந்தாலும் நான் சண்டை வந்துரும்னு நெனச்சேன். எப்படி இருந்தாலும் எனக்கு தேவையான ஒரு விஷயம் கிடைக்கலடா. எப்படி இருந்தாலும் எனக்கு இது பண்ணலன்னா வந்துரும்னு நெனச்சேன். ஏன்னா பேசிக்கலி கப்பிள்ஸ்குள்ள சண்டை வரும். எனக்கு பத்தல பணம்னு சொல்லிட்டு அப்படிதான் இருக்கும்னு நெனச்சேன். பட் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் அ ஐ மீன் மேரேஜ் ஆகுறப்ப எனக்கு மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் கே அவ்வளோதான். இதுல என்ன செலவு இருக்குன்னா, தேர்ட்டி ஃபைவ் கே பெருசா தெரியும். திருச்சிக்குள்ள இது பெருசுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு அ வீட்டுக்கு வீடு லோன் வாங்கி தான் கட்டியிருக்கேன். வீட்டுக்கு லோன் டுவெல் தௌசண்ட் சாலிடா கரைஞ்சிரும். அதுல அப்பாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாரு. இல்லன்னு சொல்லல. டுவெல் தௌசண்ட்க்கு பக்கம் சாலிடா கரைஞ்சிரும். பிளஸ் வீட்டுக்கு அப்பாவும் வாங்கி போடுவாரு. நானும் எங்க வீட்ல எப்படின்னா, அ நான் ஈக்குவலா குடுப்பேன். அப்பா எவ்வளோ, ஏன்னா அத நம்ம எடுத்துக்கணும்ல. ஸோ வந்து எனக்கு என் எங்க வந்து பயமா இருந்துச்சுன்னா, இவ்ளோ நான் வீட்டு கீழ பண்ண பண்ண இவ ஏதாச்சும் தப்பா நினைப்பாளோ?
ம்
ஏன்னா நான் படத்தெல்லாம் பார்த்திருக்கோம்ல, என்ன உங்க வீட்டுக்கு காசு குடுக்குறீங்க அப்படின்னு கே கேட்பாங்கல்ல வில்லிங்கலாம். அந்த மாரி வந்து கேட்டுருவாளோன்னு ஒரு பயம். அந்த ஒ அந்த ரெஸ்- அந்த ஒரு கேரக்டர் வந்துருமோன்னு. நானு அந்த வீ நானே கேட்டேன். கீர்த்தி நமக்கு தேர்ட்டி ஃபைவ் கே வருது. அதுல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பக்கம் வீட்டுக்கு செலவு பண்ணிடுறோம். வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்கிடுறேன். நம்ம கரண்ட்டுக்கு குடுக்குறோம். ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் கேல பாதி என் வீட்டுக்கு தான் குடுக்குறேன். உனக்கு கோவம் வரலையா? கேட்கவே மாட்டேங்கிறியேடி அப்படின்னா, ஆ சண்டை போடுற மாரி சண்டைக்கு வாடா அப்படின்ற மாரி, நீ கேட்கவே மாட்டேங்கிற.
கொஞ்சமாச்சும் சண்டை போடு என் கூட.
மூணு நாலாவது மாசம்னு நெனைக்கிறேன். நான் கேட்டேன். நீ கேட்கவே மாட்டேங்கிற. என்ன பிரச்சனை உனக்கு? எதுவும் ப்ராப்ளம் எதுவும் இருக்கா? எதுவும் கேட்காத இல்ல இல்ல காது எதுவும் கேட்கலையா? இல்ல எதுவும் புரியலையா? அப்படின்னு. இல்லங்க. நம்ம வீட்டுக்கு தானே குடுக்குறீங்க நீங்க. ஓகே. நீங்க எனக்கு அந்த ஒரு இதுல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே குடுக்குறேன்னா, மீதி டென் வந்து இவள்ட்ட குடுத்துருவேன். அவ்வளவுதான். இவளா எனக்கு ஏதாவது வாங்கி தந்துருவா. நான் எதுவும் நான் எதுவும் டிமாண்ட் வைக்க மாட்டேன். இவளா வந்து அந்த டென் கேல எனக்கு வாங்கி குடுத்துருவா. எனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, இவ எனக்கு பண்ணிருவான்ற நம்பிக்கை, அவ்வளவுதான். ஸோ வந்து இப்படிதான் வந்து என்னோட ஷேர் ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. புள்ள தங்கம். மிஸ் பண்ணியிருப்பேன் ஆனா ஓகே.
பட் உங்களுக்கு வந்துட்டு ஒரு விதமான ஒரு you know point of view இருந்திருக்கும் இல்லையா? சின்ஸ் நீங்க வந்துட்டு ஒரு ஃபேன் கேர்லா இருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த இதுல இருந்து அந்த பிம்பத்தை உடைச்சிட்டு ரியாலிட்டிக்கு வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? Was it easy to adapt இல்லாட்டி டிஃபிகல்ட்டிஸ் ஏதாவது இருந்துச்சா?
இல்ல இல்ல எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸுமே இல்லை. ஈஸியாக நான் அவர் கூட அடாப்ட் ஆகிட்டேன். ஏன்னா இவர் என் கூட இருக்கார். ஓகேவா? ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது மருமகளாக ஒரு பயம் இருக்கும், யா எல்லாருக்குமே இருக்கும். ஃபஸ்ட்டு அத்தை எப்படி பேசுவாங்க, மாமா எப்படி பேசுவாங்க, இங்கே அக்கா நாத்தனார், ஆக்சுவலாக நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன், அவங்க எப்படி பேசுவாங்க, குட்டி பாப்பா இருக்கா அவ கூட நான் அட்டாச் ஆகிக்குவேனா, அவங்க வீட்டில் ஒரு குட்டி டாக் ஜிம்மி, அவன் கூட நான் அட்டாச் ஆகிக்குவானா, அவன் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டாக அவன் ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே போனோன்னே அவன் ஃப்ரெண்ட் ஆகிக்குவானா அப்படின்லாம் எனக்கு நிறைய பயம் இருந்தது.
ம்.
அப்பா எங்கள் அப்பா ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், என்னன்னா நம்ம மருமகளாக ஒரு வீட்டுக்கு போயிட்டோம்னா உனக்கு சண்டையே வந்தாலும் அதான் உன் வீடு, இனிமேல் நீ என்னதான் இங்கே செல்லமாக வளர்ந்துருந்தாலும் உன்னை நான் செல்லமாக வளர்த்துருந்தாலும் அதான் உன் வீடு, நீ சண்டையே போட்டாலும் உன் ஹஸ்பண்ட் கூட தான் இருக்கணும், நீ அந்த இடத்த விட்டு வரக்கூடாது. ஆக்சுவலாக அப்பா இல்லை,
ரீசென்ட்டா மேரேஜ்க்கு ஒரு நாலு மாசம் முன்னாடியாடி? அப்போ
அதனால அப்பா சொன்ன ஒரே வார்த்தை தான் எனக்கு இன்னும் மனசில் ஓடிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் ப்ரெக்னென்சி நேரத்தில் கூட உங்கள் வீட்டுக்கு போகலை அப்படின்னு. அப்பா இங்கே இருக்கும்போது நான் அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்? ஸோ இவர் இந்த அப்பாவை பார்த்துக்கிட்டாரு. ஸோ நான் இங்கே தான் இருப்பேன். அம்மா கூட கேட்பாங்க, ஏன் நீங்கள் வரமாட்டேங்கிற? அது நாங்கள் வந்து ஒரு டென் டேஸ் அங்கே போய் இருப்போம் ஒரு ஒரு மாதமும். அதுக்கப்புறம்
அவங்க அம்மாக்கு என்ன புடிக்கல. என் மவள உடமாட்டேங்கிறா. நான் உடாம இல்ல. நீ போய் அம்மா கூட இருன்னா, இவ போமாட்டா.
மகனேன்னு கூப்பிட்டவங்க.
ஆ லிட்டரலி இப்ப கூட நாங்க கிளம்புறப்ப கூட, டக்குன்னு நாங்க கிளம்புனோம்.
<laughs>
ஆக்சுவலா அ பேசி இந்த மாரி இன்டர்வியூ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்றா, "அம்மா இல்ல டக்குன்னு கிளம்புற மாரி இருக்கும்மா." அ டக்குன்னு வந்து நீ அ அப்பலாம் அவரே முடிவு எடுத்துக்கிறாரு. நான்லாம் வந்து நீங்கலாம் அவ்வளோ ஒத்துமையா இருக்கீங்க. சந்தோஷம் தான் படுவாங்க, இல்லன்னு சொல்லல. இருந்தாலும் உங்க ஒரு பொசசிவ்னெஸ் என்ன நம்ம பொண்ணு ஊருக்கே வர மாட்டேங்கிறா.
ஆ
நான் போன்னு சொன்னாலும் தனியாவும் போ மாட்டேங்கிறா. நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு வேலை இருக்கும். நான் ஜாப் போயிட்டு வீடியோவும் பண்ணணும், ஒர்க்கும் பார்க்கணும். அ ஆன்டி வீட்ல இருக்கட்டும் ஆன்டி, தனியா வரமாட்டேங்கிறா ஆன்டி அப்படின்னா, அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நீங்க தான் தம்பி ஏதோ பண்றீங்க அப்படின்ற மாரி, நான் ஒண்ணும் பண்ணலங்க அப்படின்ற மாரி நான் அந்த இடத்துல நான் தான் ஒரு மாரி ஆயிடுறேன்.
<laughs>
ஆனா இவ லிட்டரலி போ லைக் நான் இருந்தா கூட இருக்கணும், இவ கூட இருக்கணும், இவள கேர் பண்ணணும். அதுக்கு அடிக்ட் ஆயிட்டானோ என்னமோ தெரியல. பட் அ எனக்குமே தோணும். சரி எனக்கு இவ பார்க்கும்போது வந்து பெரிய பிள்ளைலாம் தோணாது. இப்போ வந்து உங்க முன்னாடி ரொம்ப மெச்சூரா இருந்து நடந்துக்கிறா, மூஞ்சி அப்படி வச்சிருக்கா. But she is not that mature தான். But she is not that much அ காட்டிக்கிற மாரி எல்டர் ரொம்ப அப்படியே பெருந்தன்மையா வச்சிருக்கா. இது ஒரு குழந்தை. இதுக்கு ஒண்ணும் தெரியாது. மூஞ்ச தெளிவா வச்சிருக்க குழந்தை அவ்வளவுதான். அதுதான் நான் பார்ப்பேன்.
மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட தாங்க குழந்தைத்தனமா இருக்க முடியும்.
ம் கரெக்ட்.
அந்த ஒரு ஃப்ரீ ஜோன், அந்த ஒரு கம்ஃபர்ட்னஸ் நீங்க கொடுத்ததுனால தான் அவங்க உங்ககிட்ட அப்படி இருக்காங்க. எங்க கிட்ட அப்படி இருக்க முடியுமா?
இத முன்னாடியே எதுவும் பேசிட்டீங்களா? கரெக்ட்டா பாயிண்ட்டா அடிக்கிறாங்களே.
இல்ல இல்ல அதை வந்து
அ.
ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
வேலன்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும்.
இவ வந்ததுக்கு அப்புறம் லைஃப்ல நெறைய சேஞ்ச் நடந்திருக்கு.
லைக் அப்போ நான் தேர்ட்டி ஃபைவ் கே ஈவெண்ட்ஸ்லாம் சேர்த்து ஒரு ஃபார்ட்டி அந்த மாதிரி சம்பாதிச்சிருந்தேன். பட் லிட்ரலி இப்போ எனக்கு twenty K twenty five K extra இருக்குது. ஸோ நான் வந்து அப்போ வந்து காருக்கு கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டிட்டு இருந்தேன். இப்போ நான் கொஞ்சம் லெத்தாஜிக்காக ஓகே இப்போ கட்டலாம் மாதிரி. ஸோ ஜாதகத்தில் சொன்னாங்க, ஓ லைக் இந்த பொண்ணு வந்தால் சினிமாவில் வர மாதிரி சினிமேட்டிக்காக தான் இருக்கு இருந்துச்சு எனக்கு. அம்மாக்கிட்டே சொல்லுவாங்க, உங்கள் கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு வர வரைக்கும் உங்கள் பையன் கொஞ்சம் கஷ்டம்தாம்மா, ஃபினான்சியலியும் சரி இல்லை லைஃப்லையும் சரி கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கப்புறம் மேபி நிறைய கொஞ்சம் ஃபேமும் சரி இல்லை காசும் சரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னாங்க. நான் என்னடா நம்மள நம்மள சந்தேகப்பட்டு பேசுறேன், அப்போ நம்ம கிட்ட இல்லாத அந்த அந்த பொண்ணுகிட்ட என்ன இருந்துட போகுது அப்படின்லாம் நினைச்சேன். பட் இப்போ எனக்கு டு பி ஃப்ராங்க், நான் முன்னாடி ஃபேமாக இருந்தேன் இல்லைன்னு சொல்ல, பட் அதோட ஒரு படி எக்ஸ்ட்ரா வந்திருக்கேன். Only because of her and her hard ஒர்க்குன்னு சொல்லுவேன். ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட நைன்த் மந்த்து கூட நான் தூங்கிட்டு இருப்பேன். டேய் ஒர்க்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்குன்னு சொல்லுவேன். அவ எந்திரிச்சு வீடியோ பண்ணலான்னு கூப்பிடுவா. வா நான் ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேன், நிறைய பேர் சிரிக்க வைக்கலாம் வா அப்படின்னு. அந்த மனசு இருக்குல்ல, அவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ நம்ம சப்ஸ்கிரைப் சிரிக்க வைக்கணும். நிறைய பேர் ஹர்ட் பண்ணுவாங்க இவளை, நீ கருவாச்சி, நீ வந்து இப்படி இருக்க, நீ வந்து பிளாக்கா இருக்க, நீ லிட்ரலி வந்து சில டிஸ்கஸ்டிங்கான ஃபெலோஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கிளவி மாதிரி இருக்க அப்படிம்பாங்க. ஆனா இவ சொல்ற ஒரு விஷயம், பேச பேசிட்டுண்டா பத்து வீடியோ பார்த்து சிரிச்சதுக்கும் பதினொன்றாவது வீடியோ நம்மளை பாராட்டுவாங்கண்ணா. இப்பவும் அப்படிதான் எனக்கு நிறைய இஷ்யூஸ் வரும், அதெல்லாம் கண்டுக்காத. இன்னைக்கு நம்மளை பேசுற மக்கள் நம்ம தொடர்ந்து நம்ம நல்லது செய்ய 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 நம்ம நல்ல விஷயம் அவங்களை சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்கிறப்போ நல்லது நம்ம நினைப்பாங்க.
நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் அவர்கிட்ட.
ஸோ இப்பயுமே அப்படிதான். அவன் நைன்த் மந்த்ல கூட எந்திரிச்சு வளகாப்பு முடிஞ்சு ஒரு ஒரு டென் டேஸ் முன்னாடி வரைக்குமே நல்ல இதா இருந்தா. இதோட முக்கியமான விஷயம், இவ டெலிவரிக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி வீடியோ பண்றா.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி ஆறு முதல் உலகமெங்கும்.